தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். அருளின் காலமாகிய, மன்னிப்பின் காலமாகிய, இறை அமுதின் காலமாகிய இந்த தவ காலத்தில் மூன்றாவது இந்த திருநீற்று புதனிலிருந்து வந்த இந்த சனிக்கிழமையில ஆண்டவரின் பாதத்தில் நான் அமர்ந்திருக்கின்றோம். காலையிலிருந்து இந்த நேரம் வரை ஆண்டவர் அளப்பரிய காரியங்களால் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்தி வந்திருக்கின்றார். அவரை போற்றுவோம், புகழுவோம், ஆராதிப்போம். சிறப்பாக இதோ இன்ற நாளில நாம் இந்த அருளின் பாதையில, அருளின் காலமாகிய இந்த தவ திருநாளில இறை ஆற்றலை முழுமையாக பயன்படுத்த, இறை நம்பிக்கையில் நாம் இன்னும் ஆழப்பட, புண்ணிய வாழ்விலே நடக்க மனமாற்றத்தை இறைவன் நமக்கு கொடுத்து ஆசிர்வதிக்க நம்மை தேடி வந்து நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்று கூறிய ஆண்டவர் நம்மை இந்த நாள் முழுவதும் ஆசிர்வதித்து பல்வேறு வகையான நல்ல காரியங்களை நாம் செய்ய இந்த அரும் பெரும் தவக்காலத்தில் நம்மை அழைப்பு விடுத்து ஆசீர்வதித்து வந்திருக்கின்றார். வழி நடத்தி இருக்கின்றார், பாதுகாத்து இருக்கின்றார், உற்சாகத்தை கொடுத்திருக்கின்றார், உடனிருப்பை கொடுத்திருக்கின்றார், பரிந்து பேச நம்மோடு இருந்து வந்திருக்கின்றது. எனவே இந்த நேரத்தில் ஆண்டவருக்கு நாம் நன்றி கூறுவோம், அவரை வாழ்த்துவோம், வணங்குவோம், ஆராதிப்போம். இன்னும் சிறப்பாக இன்றைய நாளில நோயற்றவருக்கல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை, நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே மனம் மாற அழைக்க வந்தேன் என்ற இறை வார்த்தை தூய லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 5 இறை திருவசனம் 32 நம்மை சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றது. ஆம், இறைவன் விடுத்த இந்த அழைப்பு நமக்கு மிக மிக பெரியது. சிறப்பாக இந்த நாளில நாம் காலையிலேயே திருப்பலிக்கு செல்லும் பொழுது நற்செய்தியை வாசித்திருந்திருப்போம். சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்த லேவி என்னும் பெயருடைய வரி தண்டுபவரை இயேசு அழைக்கின்றார். அங்கிருந்த பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் பாவியிடம் போய் தங்குகிறாரே, என்று முணுமுணுக்கிறார்கள். அந்த நேரத்தில் இதோ இந்த நற்செய்தியின் வழியாக இறைவன் நமக்கு கொடுத்த அழைப்பு, யாரையும் குறை கூறாதே, பொல்லாதது எதுவும் பேசாதே என்பதுதான். ஏழைகளுக்கு, வறியோருக்கு, பசியில் வாடுபவருக்கு உரியதை செய்ய வேண்டும். நமது வாழ்வை நேரிய முறையில் நடத்தி செல்ல வேண்டும். நேரிய முறை என்பது உண்மையானதை, செய்ய வேண்டியதை செய்வது, சரியாக சொல்ல வேண்டியதை சொல்லுவதுதான். இதில் நாம் தவறும் போதுதான் பாவத்திற்கு உள்ளாகிறோம். எனவே இந்த தவக்காலம் நம்மை புண்ணியத்தில் சேர்க்க, ஆன்மாக்களை சம்பாதிக்க தூண்டுகிறது. ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்ப்பதுதான் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய வாய்ப்பு இந்த தவக்காலம். எனவே நமது புண்ணியத்திலே நாம் வளர, பிறரை பற்றி எந்த விதமான பேச்சுக்கும் இடம் கொடுக்காது நான் வாழ்வேன். எனக்கு தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், பிடித்தவர்கள், பிடிக்காதவர்கள் என்ற பாகுபாடு பார்க்க மாட்டேன். உண்மையானதை, நேர்மையானதை மட்டுமே செய்து ஆண்டவரின் ராஜ்யத்திலே இடம் பெற்றிருப்பேன் என்ற உள்ள உணர்வோடு இந்த இரவு ஜெபத்தில் நாம் ஈடுபடுவோம். புண்ணியத்தை சேர்ப்போம். இந்த தவத்திருநாளில புதிய மனிதர்களாய் வாழ முயற்சி செய்வோம். அதற்கான அருளை இதோ இந்த அர்ப்பண ஜெபத்திலே நாம் ஈடுபட்டு ஒரு மனப்பட்டு நாம் ஜெபித்து ஆசீரை பெற்றுக்கொள்வோம். தூய லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 5 இறை திருவசனம் 32. நோயற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே மனமாற அழைக்க வந்தேன் என்கிறார். எங்களை நேசித்து வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, காலையிலிருந்து இந்த நேரம் வரை நீர் செய்த ஆற்றல் மிகுந்த வியத்தகு காரியங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். எங்கள் வாழ்விலே எல்லாமுமாய் இருந்து வருபவர் நீரே. எங்கள் வாழ்வில எங்களை உருமாற்றி உருத்தந்து வருபவர் நீரே. எங்கள் வாழ்வில தனித்திருக்கும் போது, தனிமையில் வாடும்போது, துன்பத்தில் துவழும் பொழுது நம்பிக்கையில் நங்கூரமாக எங்களை பற்றி பிடித்து காப்பவர் நீரே. ஆமாண்டவரே, எல்லா நன்மைகளுக்கும் ஊற்றான நீர் எங்களுக்கு நன்மையே செய்து வருகின்றீர் என்று நாங்கள் நம்புகிறோம், விசுவசிக்கிறோம். அதற்காக நன்றி கூறுகின்றோம். இன்றும் கூட உமது பேரன்பும் பேராற்றலும் எங்களுக்கு எண்ணிலடங்கா நன்மைகளை செய்தது. அதற்காகவும் கோடான கோடி நன்றி செலுத்துகின்றேன். அன்பின் பரலோக பிதாவே, சிறப்பாக இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் முழு மனதோடு ஈடுபட ஒன்று கூடியிருக்கின்ற எங்கள் உள்ளங்களையும் எங்களது இல்லத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் உமது பரிசுத்த ஆவியானவரின் வரங்களாலும் கொடைகளாலும் அக்கினியாலும் நிரப்ப வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா.
இந்த இரவு வேளையில பயணம் செய்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. உமது திவ்ய சன்னிதானத்திலே முழங்கால் பணியிட்டு கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, எந்தவித முணுமுணுப்புக்கும் உள்ளாகாமல் இந்த தவத்திரு நாட்களில எங்களது பரிசுத்த வாழ்வு, எங்களது பரிசுத்த பார்வை, எங்களது பரிசுத்த உறவு, எங்களது பரிசுத்த பேச்சுத்தனம் அனைத்தும் உம்மை மகிமைப்படுத்தக்கூடிய வகையிலும் உமக்கு சான்று பகரக்கூடிய வகையிலும் அமைய எங்களை நீர் தூய்மைப்படுத்துவீராக, எங்களை வழி நடத்துவீராக. ஆண்டவரே, நாங்கள் பிறரை பற்றி நல்லதை மட்டுமே பேச, நல்லதை மட்டுமே நினைக்க, நல்ல காரியங்களை மட்டுமே பிறருக்கு செய்யக்கூடிய நலனை கொடுத்தருளும். அன்பின் தகப்பனே இறைவா, நாங்கள் பிறரை எந்த வகையில உயர்த்தி வைக்கிறோமோ அந்த அளவில் நீர் எமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறீர் என்பதனை தவத்திரு நாட்களில நாங்கள் உணர்ந்திடச் செய்வீராக. ஆமாண்டவரே, நேர்மையாளர்களை அல்ல பாவிகளாகி எங்களை மனம் மாறி அழைப்பு விடுத்திருக்கிறீர் தகப்பனே. அந்த மனதை, தூய்மையான மனதை எங்களுக்கு கொடுத்தருளும் ராஜா. அப்பா பிதாவே, நாங்கள் ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, வறியவர்களுக்கு உரியதை செய்து கொடுத்து எங்கள் வாழ்வில உண்மையானவர் நீர் என்பதனை எங்கள் வாழ்வு சான்றால் பிறர் அறியக்கூடிய மனநிலையில் வாழ எங்களை வழிநடத்தியருளும். அன்பு தகப்பனே இறைவா, இந்த இரவு வேளையிலும் கூட உமது பிரசன்னம், உமது வழி நடத்துதல், உமது பாதுகாப்பு, உமது அரவணைப்பு எங்கெல்லாம் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அத்தனை பிள்ளைகளுக்கும் உமது ஆசீர்வாத பலனை நிறைவாக கொடுக்கும்படியாக ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறோம் சர்வேஸ்வரா. இந்த இரவு வேளையில நாங்கள் நித்திரைக்கு செல்ல இருக்கின்றோம். எங்களது உடல், பொருள், ஆவி, ஆன்மா, ஆற்றல், சிந்தனை, சொல், செயல் என அனைத்தையுமாய் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த இரவு ஆசிரை கொடுக்கும் இரவாக, அன்பை கொடுக்கும் இரவாக, சமாதானத்தை கொடுக்கும் இரவாக, உமது பராமரிப்பை கொடுக்கும் இரவாக அமைய நீர் எல்லாமுமாய் இருந்து எங்களை காத்து ரட்சித்திரள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.